Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அந்தரத்தில் தொங்கியபடி குழந்தைகளை ஏந்திச் செல்லும் தூக்கு நேர்ச்சை.
பிள்ளைகளுக்கு ஊனமுற்று பிறக்கும், அந்த பிள்ளைகளை எனக்கு சரியாக்கி தரணும், இந்த தூக்கம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. பின்ன திருமணம் ஆகாத அவர்களுக்கு அந்த திருமணம் ஆகும்.
பாக்கு மரத்தை வேரோடு பிடுங்கி குளத்துக்குள் நடக்கும் போட்டி.
என்ன ஐதீகம்னா, இது வந்து ஒரு போட்டி. அதாவது அம்மாவோட ஆட்கள் ஜெயிப்பாங்களா இல்லை மாமியோட ஆட்கள் ஜெயிப்பாங்களான்னு சொல்லிட்டு போட்டி.
பாக்கு மரத்தை எரிக்க நடக்கும் நடன ஊர்வலம். நீலகேசி அம்மன் ஆலயத்தில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள்.
Marmam.
கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே அமைந்திருக்கிறது இட்டகவேலி முடிப்புரை நீலகேசி அம்மன் ஆலயம். இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் 10 நாள் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. அம்மை இரக்க திருவிழா என்று இது அழைக்கப்படுகிறது. இந்த திருவிழாவில் தூக்கு நேர்ச்சை என்கிற நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்வு முக்கியமானதாக விளங்குகிறது. குழந்தை வரம் கிடைப்பதற்காகவும் குழந்தைகளுக்கு ஏற்படும் உடல்நல பிரச்சனைகளில் இருந்து காக்க வேண்டும் என்றும் பெற்றோர் இந்த ஆலயத்தில் வேண்டிக் கொள்கிறார்கள். பிறகு நேர்த்திக்கடனாக இந்த தூக்கு நேர்ச்சையை செய்கிறார்கள்.
குழந்தை இல்லாத பாக்கியம் இல்லாதவருக்கு இந்த நேர்ந்தா உடனே பிள்ளை கிடைக்கும். கிடைச்ச உடனே அவர் இப்படி நேர்ச்சை தித்திக்கிறது தூக்கம்.
பிள்ளைகளுக்கு ஊனமுற்று பிறக்கும், அந்த பிள்ளைகளை எனக்கு சரியாக்கி தரணும், இந்த தூக்கம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. பின்ன திருமணம் ஆகாத அவர்களுக்கு அந்த திருமணம் ஆகும். இப்படி எல்லா வேண்டுதலும் நல்ல ஒரு பக்தியும் சக்தியுமான ஒரு அம்மா தான். இங்கே இதுக்கு தலைய வரலாறுலாம் ரொம்ப அதிசயமாக இருக்கும்.
ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தையை தூக்கியபடி இங்கிருக்கும் மைதானத்தில் ஒரு சுற்று சுற்றி வருவதைத்தான் நேர்த்திக்கடனாக செய்கிறார்கள்.
இந்த தூக்கு நேர்ச்சையில் குழந்தையை தூக்கிச் செல்லும் ஆண்கள் மிகவும் பாதுகாப்பாக ஆடைகளை அணிந்து கொள்கிறார்கள். குழந்தைகளை தூக்குவதற்கு என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலர் இங்கு இருக்கிறார்கள். இவர்கள் முறையாக விரதம் இருந்து இந்த செயல்களில் ஈடுபடுகிறார்கள். தூக்கு நேர்ச்சை நடத்தப்படும் தேர் போன்ற எந்திர அமைப்பில் அவர்கள் தொங்கியபடி குழந்தைகளை வாங்கிக் கொள்கிறார்கள். குழந்தைகளுக்கும் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அந்த இயந்திர அமைப்பை இயக்குவதற்கென்று சிலர் பின்பகுதியில் இருக்கிறார்கள். முன்பகுதியில் இசைக்கருவிகள் முழங்க சிறுவர்கள் ஆடியபடி முன்னே செல்கிறார்கள். இந்த மைதானத்தில் வேகமாக அந்த தூக்கு நேர்ச்சை நடந்து முடிகிறது. பிறகு குழந்தைகளை பெற்றோர் பெற்றுக்கொள்கிறார்கள்.
குழந்தை வர வேண்டி ஏற்கனவே நேர்ந்திருப்பாங்க. அந்த குழந்தை கிடச்ச பிற்பாடு அந்த குழந்தைய வந்து அங்கேருந்து கொண்டு வந்து ஒரு வயசுக்கு முன்னாடி அவங்க குழந்தைய கொண்டு வந்து இங்கே இந்த தூக்கு மரத்தில் இவங்க விரதம் பிடிச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து குழந்தைய எடுத்து தூக்கவெளியில் சுற்றி 3 தடவை சுற்றி வருவாங்க. வயசு வந்து ஒரு வயசுக்கு கீழே இருக்கணும். ஒரு வயசு கீழே இருக்கும்போதே அது தூக்குவாங்க. ஒரு வயசு வரைக்கும் இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சின்ன பிள்ளைன்னா அவங்கள எடுப்பாங்க, எடுத்து தூக்குவாங்க. மற்ற பிள்ளைங்கள்லாம் நிறுத்தி நிற்க வச்சு தூக்குவாங்க.
இரவு வரை நீடிக்கும் இந்த தூக்கு நேர்ச்சை திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கு கொள்கிறார்கள். 10 நாள் திருவிழாவில் 7வது நாள் விழாவாக இந்த தூக்கு நேர்ச்சை நடக்கிறது. கொல்லங்கோடு பத்ரகாளி அம்மன் ஆலயம் உள்ளிட்ட ஒரு சில கோவில்களில் இது போன்ற தூக்கு நேர்ச்சை விழா நடக்கிறது என்றாலும் இந்த இட்டகவேலி முடிப்புரை நீலகேசி அம்மன் ஆலயத்தில் பின்னணி மற்றும் அடுத்தடுத்து நடக்கும் நிகழ்வுகள் வித்தியாசமாக இருக்கின்றன. நீலகேசி அம்மன் ஆலயம் தனியாக வேறொரு இடத்தில் அமைந்து இருக்க, இந்த திருவிழா வயல்வெளிகளுக்கு மத்தியில் உருவாக்கப்பட்ட மைதானத்தில் நடக்கிறது.
தாய் கோவில் அமைந்திருக்கும் இடத்தில் கிணறு உள்ளிட்ட சில அடையாளங்கள் இருக்கின்றன. மைதானத்தின் நடுவில் பச்சை பந்தல் அமைக்கப்பட்டு அங்கே 3 வடிவங்களில் தெய்வங்கள் அமைக்கப்பட்டு இருக்க அங்கு குழந்தைகளை தூக்கி வந்து வழிபாடு நடத்துகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கும் பிரம்மாண்டமான இந்த திருவிழா நடப்பதற்கு காரணமாக இருக்கும் நீலகேசி அம்மன் யார்? இந்த கேள்விக்கு பின்னணியில் உண்மையில் நடந்த நிகழ்வு ஒன்று சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தனது தங்கை மகளை வளர்த்து வந்ததாகவும் அந்த பெண்ணை அவளது அத்தை கொடுமைப்படுத்தியதாகவும் அந்த கதையில் அருகில் இருந்த கணியான் வீட்டில் நெருப்பு கங்குகளை தேங்காய் ஓட்டில் வாங்கி வர அத்தை கூறியதாகவும் பிறகு வேறு விதமாக கூறி தனது கணவரிடம் அந்த பெண்ணை மாட்டிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். இதனால் அந்த பெண் குளத்தில் குதித்து உயிர் நீத்தது வரை தொடர்ச்சியாக அந்த கதை நீள்கிறது. இறுதியில் அந்த பெண்ணின் தாயும் பாட்டியும் கூட குளத்தில் குதித்து இறந்து விட்டார்களாம். ஆனால் அவர்களது உடல் குளத்தில் கிடைக்கவில்லை என்றும் அந்த பின்னணி சொல்லப்பட்டது.
அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்கள தீயெடுக்க பக்கத்து வீட்டில் கணியான் குடும்பத்துக்கு அனுப்புனாங்க. அது அந்த கண்ணஞ்சிரட்டை 3 கண்ணு உள்ள சிரட்டையில் தான் அந்த தீ எடுத்துகிட்டு வர சொல்லி அனுப்புனாங்க. அனுப்பும்போது இவங்க அந்த சின்ன பிள்ளைனா அந்த கண்ணஞ்சிரட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து அந்த கண்ணஞ்சிரட்டையில் தீ எடுத்து கொடுத்தாங்க. அந்த கணியான் குடும்பத்திலேருந்து அந்த தீ வந்து அந்த கண்ணஞ்சிரட்டையில் 3 கண்ணில் ஒரு கண்ணு வழியாக அந்த தீ கையில் பட்டு நக்கி நக்கி வந்தாங்க. வரும்பொழுது நீ அந்த கனிக்குடியில் போய் தொட்டு சாப்பிட்ட, அது அயத்தமாகி போச்சு, சரி வராது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து இந்த மாமியார் வந்து பற்றி வச்சு கொடுத்தாங்க. அப்போ இந்த பிள்ளை மாமனார் உடனே ஒரு பெரும்பு எடுத்துகிட்டு வந்து இந்த பிள்ளையை அடிக்கிறதுக்காக வேண்டி, அடிக்கிறதுக்கு இல்லை, அது கேட்கறதுக்காக வேண்டி வந்து வந்தாங்க. வரும்போது இது அடிக்க பயந்து காவலில் போய் ஒளிச்சிருந்தாங்க. மாமனார் தேடியும் காணலை. உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, அங்கே ஒரு குளம் இருந்தது. அந்த இப்போ இருக்கக்கூடிய தேவி கோயிலுக்கு பக்கத்தில் குளம். அந்த குளத்துக்கு கரையில் வந்து நிறைய ஞார மரம் இருந்தது. அந்த ஞார மரத்தை உள்ள பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கிட்டு இருந்தது. மாமனாரை பார்த்ததும் எடுத்து வச்சு குளத்துல குதிச்சாங்க. குதிச்சாங்க. அப்புறம் அதே மாதிரி மாமியார் அதே மாதிரி அம்மா எல்லோரும் அதில் குளித்தாங்க, குளத்தில் குளித்தாங்க. குளித்தா அந்த பார்க்கும்போது லாஸ்ட்டில் பிரேதம் ஒன்றும் இல்லை. நல்லா தேடி பார்த்தாங்க, எந்த பிரேதம் கிடையாது.
இந்த சம்பவத்தை விளக்குவதற்காகத்தான் ஆண்டுதோறும் 9வது நாளில் கமுகு மரத் திருவிழா நடத்தப்படுகிறது. 9வது நாள் திருவிழா நடக்கும் மைதான பகுதியிலிருந்து கணியான் இனத்தைச் சேர்ந்த பூசாரிகள் புடை சூழ ஊர் மக்கள் ஓரிடத்தை நோக்கி செல்கிறார்கள். அது பாக்கு மரங்கள் சூழ்ந்த இடம். ஒரு பாக்கு மரம் மட்டும் பூஜை செய்யப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு காண கிடைத்தது. ஆண்டுக்கு ஒரு கமுகு மரம் இப்படி தேர்ந்தெடுக்கப்படுவது வழக்கம் என்று சொல்கிறார்கள். அந்த கமுகு மரத்திற்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த மரத்தை அரிவாளால் வெட்டாமல் வேரோடு பிடுங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இரண்டு சமூகத்து மக்களும் மாறி மாறி அந்த பாக்கு மரத்தின் வேர் பகுதியை வெட்டுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த மரம் சாய்க்கப்பட கீழே விழுந்து உடைந்து விடாமல் இருக்க அந்த மரத்தின் இரண்டு பகுதிகளிலும் கயிறு கட்டப்பட்டிருப்பதை பார்க்க முடிந்தது. அந்த பாக்கு மரம் மிகுந்த கவனத்தோடு தரையில் கிடத்தப்படுகிறது. பாக்கு மரத்தின் முனைப்பகுதி முறிந்து விடாமல் இருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. தரையில் கிடத்தப்பட்ட பாக்கு மரத்தை சுற்றி கணியன் இனத்தை சேர்ந்தவர்கள் வலம் வருகிறார்கள். அந்த பாக்கு மரத்தை வணங்கி வழிபட்ட பிறகு இரண்டு சமூகங்களை சேர்ந்தவர்கள் மரத்தை தூக்கி செல்கிறார்கள்.
நம்ம நீலகேசி அம்மா எழுந்தருகிறாவில் அதை எழுந்தளிக்கிற ஆட்கள் நாங்கள். ஆமாம், அது கனியார்குல வம்சம், கனியார்குல வம்சம்.
கனியான் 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 கனியான்
நமக்கு ஒரு இல்லம் இருக்குது, பரமக்குடி இல்லம் ஒன்று சொல்லி. அதில் 2 இல்லம் இருக்குது. ஒரு இல்லத்தில் உள்ள ஆட்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து வராங்க. அவங்க அக்கா பிள்ளைங்க, நம்ம வந்து தங்கச்சி பிள்ளைங்க. அவங்க தான் அந்த தேவியை வந்து எழுந்தருளி நம்ம தலையில் வைப்பாங்க. நம்ம தேவியை எழுந்தருளுறது. நம்ம வந்து மார்பில் வந்து நெஞ்சாபரணம்னு சொல்லுவாங்க. அந்த நெஞ்சாபரணம் தான் போட்டிருக்கோம்.
அது தேவியோட சங்கல்பம்.
அது தேவியுடைய அடையாளமாக நம்ம இதை வச்சுருக்கிறது.
பாக்கு மர தோட்டத்தை தாண்டி திருவிழா நடக்கும் மைதானத்தை நோக்கி மரத்தை தூக்கி செல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய குளத்திற்குள் மரத்தை கொண்டு செல்கிறார்கள். அந்த குளத்திற்குள்ளும் போட்டி நடக்கிறது. இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆளுக்கு ஒரு புறம் கமுகு மரத்தை பிடித்து இருக்க அந்த குளத்துக்குள்ளேயே முன்னும் பின்னுமாக இழுத்து விளையாடுகிறார்கள். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த காட்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் மருமகள் பிரிவு வெற்றி பெற்றுவிட மாமியார் பிரிவு தோற்கிறது. இதன் தொடர்ச்சியாக அந்த மரத்தை திருவிழா நடக்கும் மைதானத்திற்கு கொண்டு செல்கிறார்கள்.
மாமியார் தலையில் குடும்பாவை எரிப்பதற்காக வேண்டி அங்கேருந்து கமுகு மரத்தை பிடுங்கி செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் செய்து இந்த குளத்திலே வந்து கொண்டையில் வந்துட்ட மாமியோட குடும்பமும் மூட்டில் வந்து அம்மாவோட ஆட்களும் பிடிக்கிறாங்க. இதில் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் இழுத்து அவங்க வந்து போட்டி போட்டு குளத்துக்குள்ளே இழுக்கிறாங்க. இழுத்துட்டு அந்த லாஸ்ட்டில் அம்மாவோட ஆட்கள் தான் கொண்டை இல்லாமல் மூட்டு முறையில் இருக்கக்கூடிய அந்த அந்த மூடு பகுதியை வந்து அம்மாவோட ஆட்களை எடுத்து கோயிலுக்கு கொண்டு போவாங்க. அம்மா தான் லாஸ்ட்டில் வின் பண்ணுவாங்க, ஜெயிச்சிருவாங்க. இது என்ன ஐதீகம்னா, இது வந்து ஒரு போட்டி. அதாவது அம்மாவோட ஆட்கள் ஜெயிப்பாங்களா இல்லை மாமியோட ஆட்கள் ஜெயிப்பாங்களான்னு சொல்லிட்டு போட்டி. மாமியோட ஆட்களும் அம்மாவோட ஆட்களும் நடக்கிற போட்டி தான் அந்த குளத்தில் இழுக்கிற போட்டி.
குளத்தில் இரண்டு பிரிவினருக்கு இடையேயான போட்டியாக நடத்தப்படுகிறது.
பிறகு திருவிழா நடக்கும் மைதானத்திற்கு கொண்டு வரப்படும் அந்த பாக்கு மரம் அடுத்த கட்ட ஏற்பாடுகளுக்கு தயாராகிறது. அந்த பாக்கு மரம் சந்தனம், குங்குமம், பூ போன்றவை வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. இந்த மரத்தை வைத்து இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற ஆவல் மேலிட்டது. அருகில் பள்ளம் தோண்டப்பட்டு அதில் அந்த மரம் தூக்கி நிறுத்தப்படுகிறது. கணியான் இனத்தை சேர்ந்தவர்கள் அந்த சிறிய கோவிலுக்குள் இருந்து 3 வடிவங்களை எடுத்து வந்து அந்த மைதானத்தில் இருந்த நாற்காலிகளில் அமர்ந்தபடி பிடித்துக் கொள்கிறார்கள். பிறகு அந்த நாற்காலிகளில் அந்த 3 வடிவங்களும் வைக்கப்படுகின்றன. இந்த 3 வடிவங்கள் தான் மைதானத்தில் போடப்பட்டிருந்த பச்சை பந்தலிலும் வைக்கப்பட்டிருந்தன. இந்த 3 வடிவங்கள் குளத்தில் விழுந்து உயிர் நீத்த நீலகேசி அம்மனாகவும் அவரது தாய் மற்றும் பாட்டியாகவும் சொல்லப்படுகின்றன. பாக்கு மரம் இருக்கும் பகுதியிலிருந்து அதன் எதிர் திசையில் இருக்கும் வழிபாட்டு இடம் வரை இசைக்கருவிகள் முழங்க, பெண் வேடமிட்டவர்கள் நாட்டியமாட ஊர்வலமாக சென்று வழிபட்டு விட்டு திரும்புகிறார்கள். நடுவில் இருக்கும் பச்சை பந்தலிலும் சிறிது நேரம் வழிபாடு நடக்கிறது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு முறை இந்த வழிபாட்டு ஊர்வலம் நடத்தப்படுகிறது. பாக்கு மரம் நடப்பட்டிருக்கும் இடத்தில் இறுதியாக நடனம் நிகழ்த்தப்படுகிறது. இவற்றின் தொடர்ச்சியாக அந்த சிறிய ஆலயத்தை சுற்றிலும் படையல் இடப்பட்டு அவற்றிற்கு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இப்படி பல்வேறு காட்சிகள் தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இவற்றின் உச்சகட்டமாக அந்த காட்சி நடக்கிறது.
மைதானத்தில் நடப்பட்டிருக்கும் கமுகு மரத்தில் நெருப்பை ஏற்றும் நிகழ்வு அது. சுற்றிலும் நின்றிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பக்தி பெருக்கோடு அந்த நிகழ்வை காணத்தான் கூடியிருந்தார்கள். அந்த கமுகு மரத்தில் நெருப்பை ஏற்றி கட்டுகிறார்கள். இந்த நிகழ்வு மாமியாரை எரிக்கும் நிகழ்வாக சொல்லப்பட்டது.
குழி எடுத்து அதில் வந்து கமுகு மரத்தை நடுவாங்க. நட்ட பிற்பாடு வந்து அதில் அதுக்கு நடுறதுக்கு முன்னாடி இது கமுகு மரத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. 3 தடவை சுற்றி பூஜை பண்ணி பூஜை எல்லாம் பண்ணிட்டு பிற்பாடு நடுவாங்க. நட்ட பிற்பாடு அந்த விளக்கை வந்து ஒரு கூடை மாதிரி செஞ்சு அந்த அதுக்குள்ளே விளக்கை வச்சு மேலே ஏற்றி விளக்கை வந்து அந்த கொண்டையில் வைப்பாங்க. அதுக்கு ஐதீகம் என்னென்னா, அதாவது அம்மா மாமிக்காருடைய தலையில் கொடும்பாவி எரிக்கிற சடங்கு. இந்த மாமிக்காரி வந்து அம்மாவை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால அந்த கொடுமைகளெல்லாம் களைவதற்காக வேண்டி அவங்க இந்த மாமியாரோட குடும்பத்தை வேரோட அழிக்கிறதுக்காக வேண்டி இந்த கமுகு மரத்தினுடைய கொண்டை பகுதியில் வந்து விளக்கேற்றி அது விளக்கேற்றி செய்வாங்க. அந்த செய்யக்கூடிய சடங்கு வந்து மாமி குடும்பாவியாக இருக்கிற சடங்கு என்று அர்த்தம்.
இதற்கு பிறகும் இரண்டு பக்கமும் தொடர்ச்சியாக நடனமாடிக்கொண்டே ஊர்வலம் நடத்தப்பட்டது. இப்படி வித்தியாசமான காட்சிகளை உள்ளடக்கியதாக இட்டகவேலி முடிப்புரை நீலகேசி அம்மன் ஆலயத்தின் திருவிழா ஆண்டுதோறும் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.